Group 4 தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. 30 தமிழ் தேர்வு தொகுப்பு, 30 GK plus கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் 90 நாள் டேட்ஷீட் தொகுப்பு 50% தள்ளுபடி விலையில் ₹500 மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு 8428739219 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, டே ஷீட் 85க்கான ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஆண்டு 15வது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்டது? எந்த ஆண்டு 15வது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் 2017ஆம் ஆண்டு. செகண்ட் கொஸ்டின், ஜிஎஸ்டியின் உள்ளடக்கம் என்பது எத்தனை வகை? ஜிஎஸ்டியின் உள்ளடக்கம் என்பது எத்தனை வகை? ஆன்சர் 3 வகைப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுய உதவிக்குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. சுய உதவிக்குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1992ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் தொகை பெரும் பிரிவினை ஆண்டு. மக்கள் தொகை பெரும் பிரிவினை ஆண்டு. ஆன்சர் 1921ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் தொகை சிறுபிளவு ஆண்டு. மக்கள் தொகை சிறுபிளவு ஆண்டு. ஆன்சர் 1951ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு. மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு. ஆன்சர் 1961ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் தொகை மாற்றம். மக்கள் தொகை மாற்றம். ஆன்சர் 2011ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய இராணுவத்தில் முதன் முதலாக பெண் இராணுவ போலீசார் எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டனர்? இந்திய இராணுவத்தில் முதன் முதலாக பெண் இராணுவ போலீசார் எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டனர்? ஆன்சர் மே 2021ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் தேசிய மலர் தாமரையின் தாவரவியல் பெயர். இந்தியாவின் தேசிய மலர் தாமரையின் தாவரவியல் பெயர். Answer Nelumbo nucifera. Next question, இந்தியாவில் அரசியல் கட்சிகளுக்கு அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் வழங்குவது. இந்தியாவில் அரசியல் கட்சிகளுக்கு அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் வழங்குவது. ஆன்சர் தேர்தல் ஆணையம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களவையில் ஜனாதிபதியால் எத்தனை உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுகின்றனர்? மாநிலங்களவையில் ஜனாதிபதியால் எத்தனை உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுகின்றனர்? ஆன்சர் 12 உறுப்பினர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், வரலாற்றிற்கு முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம். வரலாற்றிற்கு முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம். ஆன்சர் தாமிரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், துங்கபத்ரா திட்டத்திலிருந்து பயனடையும் மாநிலங்கள் எவை? துங்கபத்ரா திட்டத்திலிருந்து பயனடையும் மாநிலங்கள் எவை? ஆன்சர் ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா.
Next question, Pawan Hans helicopter நிறுவனத்தின் தலைமையிடம். பவன் ஹான்ஸ் ஹெலிகாப்டர் நிறுவனத்தின் தலைமையிடம். Answer Pudhu Delhi. Next question, Harappa Punjab Pakistan. Harappa Punjab Pakistan. Mohenjodaro Sindh. Mohenjodaro Sindh. Next question, Kalibangan Rajasthan. Kalibangan Rajasthan. Next question, Lothal Gujarat. Lothal Gujarat. Next question, Kamran Asghari Hindal யாருடைய சகோதரர்கள்? கம்ரான் அஸ்காரி ஹிண்டால் யாருடைய சகோதரர்கள்? ஆன்சர் ஹுமாயூன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எது? இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எது? ஆன்சர் ஐகோல் கல்வெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், காக்கசாய்டு என்பவர்கள் எந்த இனத்தவர்கள்? காக்கசாய்டு என்பவர்கள் எந்த இனத்தவர்கள்? ஆன்சர் ஐரோப்பியர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சமய சார்பற்ற என்ற வார்த்தை 42வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் மூலம் முகவுரையில் சேர்க்கப்பட்ட ஆண்டு. சமய சார்பற்ற என்ற வார்த்தை 42வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் மூலம் முகவுரையில் சேர்க்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1976ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைக்கும் அநீதியாகும் என்று கூறியவர் யார்? பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைக்கும் அநீதியாகும் என்று கூறியவர் யார்? Answer Mahatma Gandhi. Next question, தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் யார் தலைமையில் நடைபெற்றது? தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் யார் தலைமையில் நடைபெற்றது? Answer VOC. Next question, வட்டார மொழி பத்திரிகை சட்டம் லிட்டன் பிரபுவால் இயற்றப்பட்ட ஆண்டு. வட்டார மொழி பத்திரிகை சட்டம் லிட்டன் பிரபுவால் இயற்றப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1878ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பகத்சிங்கின் தாயார் பெயர். பகத்சிங்கின் தாயார் பெயர். Answer Vidyavati. Next question, Dravidar Illam Natesanar. Dravidar Illam Natesanar. Next question, Thozhilalan பத்திரிகை சிங்காரவேலர். தொழிலாளன் பத்திரிகை சிங்காரவேலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தனித்தமிழ் இயக்கம் மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கம் மறைமலை அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜீவிய சரித சுருக்கம். ஜீவிய சரித சுருக்கம். Answer Rettaimalai Srinivasan. Next question, Chota Nagpur பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி. சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி. ஆன்சர் கோல் கிளர்ச்சி.
Next question, captain Lakshmi Sehgal எங்கு பிறந்தவர்? கேப்டன் லட்சுமி செகல் எங்கு பிறந்தவர்? Answer Chennai. Next question, சதி பழக்கம் தண்டனைக்குரிய குற்றமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. சதி பழக்கம் தண்டனைக்குரிய குற்றமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1829ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மொர்பி மாவட்டத்தில் இடிந்து விழுந்த ஆங்கிலேயர் கால பாலம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer Gujarat. Next question, முந்தைய மதிய உணவு திட்டத்தின் மறுபெயர். முந்தைய மதிய உணவு திட்டத்தின் மறுபெயர். Answer PM Poshan. Next question, எந்த வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது? எந்த வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம். Next question, Dhanvantari Ayurveda. Dhanvantari Ayurveda. Next question, Varahamihira Brihat Samhita. Varahamihira Brihat Samhita. Next question, Aryabhata Surya Siddhanta. Aryabhata Surya Siddhanta. Next question, Amarasimha Amarakosha. Amarasimha Amarakosha. Next question, அப்பரின் சமண மதத்தின் பெயர். அப்பரின் சமண மதத்தின் பெயர். ஆன்சர் தர்மசேனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சத்ரியா நடனம் எந்த மாநிலத்தில் புகழ் பெற்றது? சத்ரியா நடனம் எந்த மாநிலத்தில் புகழ் பெற்றது? Answer Assam. Next question, ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் கொண்டவர். ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் கொண்டவர். ஆன்சர் மக்களவை சபாநாயகர். நெக்ஸ்ட் கொஸ்டின், 1578இல் கோவாவில் வெளியிடப்பட்ட தமிழ் புத்தகத்தின் பெயர். 1578இல் கோவாவில் வெளியிடப்பட்ட தமிழ் புத்தகத்தின் பெயர். ஆன்சர் தம்பிரான் வணக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராம்சே மெக்டொனால்டு வழங்கிய வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை எதிர்த்தவர். ராம்சே மெக்டொனால்டு வழங்கிய வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை எதிர்த்தவர். ஆன்சர் காந்திஜி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர். Answer Annie Besant. Next question, ஒடுக்கப்பட்ட மக்களின் கருத்துக்களுக்காக வட்டமேசை மாநாட்டில் குரல் கொடுத்தவர். ஒடுக்கப்பட்ட மக்களின் கருத்துக்களுக்காக வட்டமேசை மாநாட்டில் குரல் கொடுத்தவர். Answer Rettaimalai Srinivasan. Next question, Sarada சட்டத்தின்படி பெண்களின் திருமண வயது. சாரதா சட்டத்தின்படி பெண்களின் திருமண வயது. ஆன்சர் 14. நெக்ஸ்ட் கொஸ்டின், காவலன் SOS செயலியை எந்த அரசு அறிமுகப்படுத்தியது? காவலன் SOS செயலியை எந்த அரசு அறிமுகப்படுத்தியது? ஆன்சர் தமிழ்நாடு அரசு.
லாஸ்ட் கொஸ்டின், பொம்டிலா கணவாய் எங்கு அமைந்துள்ளது? பொம்டிலா கணவாய் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் அருணாச்சல் பிரதேசம். Thank you.